வாரம் ஒருமுறை ஆட்டு ஈரல் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு தெரியுமா? நீங்கள் அசைவ பிரியரா? ஆட்டுக்கறியை விரும்பி சாப்பிடுவீங்களா? மட்டனை விரும்பி சாப்பிடும் பலரும் அதன் உறுப்பு இறைச்சிகளையும் விரும்பி சாப்பிடுவார்கள். முக்கியமாக ஆட்டு ஈரலை விரும்பி சாப்பிடுவார்கள். சொல்லப்போனால் ஆட்டு இறைச்சியை விட ஆட்டு ஈரல் ஏராளமான சத்துக்களை கொண்டுள்ளன. ஆட்டு ஈரலை அடிக்கடி வாங்கி சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆட்டு ஈரலை கொண்டு கிரேவி, ஃப்ரை என்று பலவாறு சமைத்து சாப்பிடலாம். எப்படி சமைத்து சாப்பிட்டாலும் அதன் சுவை அட்டகாசமாக இருக்கும். அந்த ஆட்டு ஈரல் சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு தெரியுமா? இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆட்டு ஈரலை சாப்பிடுவதால் எந்த மாதிரியான நன்மைகள் உடலுக்கு கிடைக்கும்? ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்டவை ஆட்டு ஈரல். மிகவும் சத்தான உணவுகளில் ஒன்றாகும். ஆட்டு ஈரலை vitamin A, vitamin B, copper, இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம் போன்றவை ஏராளமான அளவில் நிறைந்துள்ளன. ஒருவேளை ஆட்டு ஈரலை சாப்பிட்டால் ஒரு நாளைக்கு வேண்டிய சத்து அனைத்துக்களையும் பெற முடியும். முக்கியமாக ஆட்டு ஈரலை அடிக்கடி உட்கொண்டு வந்தால் எந்த ஒரு ஊட்டச்சத்து குறைபாடுகளும் ஏற்படாது. இரத்த சோகை. ஆட்டு ஈரலில் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் பி டுவெல் அதிகமாக உள்ளன. எனவே ஏற்கனவே இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆட்டு ஈரலை அடிக்கடி சமைத்து சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். வாரம் ஒருமுறை ஆட்டு ஈரலை சாப்பிட்டு வந்தால் உடலில் இரத்தம் நன்கு ஊறி இரத்த சோகையில் அபாயம் குறையும். ஆரோக்கியமான எலும்புகள். ஆட்டு ஈரலில் வைட்டமின் கே அதிகமாக உள்ளன. இது எலும்புகளின் ஆரோக்கியம் மற்றும் வலிமைக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் வைட்டமின் கே தான் கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு உதவி புரிகின்றன. எனவே எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடாது என்று நினைத்தால் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த விரும்பினால் ஆட்டு ஈரலை வாரம் ஒரு முறை சாப்பிடுங்கள். ஆரோக்கியமான சருமம். ஆட்டு ஈரலில் வைட்டமின் ஏ அதிகமாக உள்ளன. இது சருமத்தை ஆரோக்கியமாகவும் பொலிவோடும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. பல்வேறு சரும பராமரிப்பு பொருட்களிலும் வைட்டமின் ஏ உள்ளன. ஏனெனில் அழகான சருமத்திற்கு இச்சத்து மிகவும் முக்கியமானது. எனவே நீங்கள் அழகாக காட்சியளிக்க விரும்பினால் ஆட்டு ஈரலை அடிக்கடி சாப்பிடுங்கள். நினைவாற்றல் மேம்படும். ஆட்டு ஈரலில் வைட்டமின் பி, இரும்புச்சத்து மற்றும் நல்ல கொலஸ்ட்ரால் போன்றவை உள்ளன. இவை அனைத்தும் மூளையின் ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு முக்கிய சத்துக்களாகும். எனவே மூளை சிறப்பாக செயல்படவும் நினைவாற்றல் மேம்படவும் ஆட்டு ஈரலை சாப்பிடுங்கள். ஆற்றல் அதிகரிக்கும். நீங்கள் மிகுந்த சோர்வு மற்றும் உடல் பலவீனத்தை உணர்கிறீர்களா? உடலுக்கு உடனடி ஆற்றல் கிடைக்க வேண்டும் மற்றும் உடலில் ஆற்றல் எப்போதும் நிறைந்திருக்க வேண்டுமானால் ஆட்டு ஈரலை அடிக்கடி சாப்பிடுங்கள். கண்களுக்கு நல்லது. கண்களின் ஆரோக்கியத்திற்கு வைட்டமின் ஏ மிகவும் முக்கியம் சத்தாகும். இந்த வைட்டமின் ஏ ஆட்டு ஈரலில் அதிகமாக உள்ளன. எனவே கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடாது மற்றும் கண் பார்வை சிறப்பாக இருக்க வேண்டுமானால் அடிக்கடி ஆட்டு ஈரலை சாப்பிடுங்கள். நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.